சேர்த்ததுக்காக அவருக்கு நன்றி சொல்லுங்க. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட என்ன பேச போகிறார், நம்மோடு இடைப்பட போகிற காரியத்தை பார்ப்போம். ஒரு விஷயத்தை மாத்திரம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோ கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஒரு நாளும் அதை மறக்காதீங்க. தேவனுடைய வருகைக்கு உங்களை நீங்களே ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். என்னதான் உங்களை சுற்றி இருக்கிற காரியங்கள் உலக பிரகாரமா என்ன இருந்தாலும் முடிவுல ஆவிக்குரிய வாழ்க்கை தான் ஜெயிக்கும், ஆவிக்குரிய காரியங்கள் தான் ஜெயிக்கும். அதனால மற்ற காரியங்களுக்கே முக்கியத்துவம் கொடுப்பதை கொஞ்சம் நிறுத்தி விட்டுட்டு தேவனுடைய காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒவ்வொரு நாள் ஜெபத்தையுமே கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார், குறையெல்லாம் எடுத்து போடுவார். நம் மத்தியில தேவன் பலத்த காரியத்தை செய்ய போகிறார். அவருடைய வார்த்தை என்ன, கர்த்தர் நம்மோடு பேசுகின்ற வார்த்தையை கொஞ்சம் பொறுத்திருந்து கர்த்தர் என்ன இடைபட போகிறார், என்ன காரியத்தை செய்ய போகிறார்னு பார்ப்போம். இப்போ இன்றைக்கு என்ன கர்த்தர் நம்மோடு கூட பேச போகிறார்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. மத்தேயு மூன்று இரண்டு அன்று சொல்கிறார், மனம் திரும்புங்கள், மனம் திரும்பு, கர்த்தருடைய ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. உங்க பாவத்தை விட்டு மனம் திரும்புங்க. முதலாவது தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமாகனா முதலாவது உங்களுடைய இருதயம் புதிதாக்கப்படணும். முதலாவது பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கணும். நீங்கள் பாவத்திலே இன்னும் உருண்டு கொண்டு பிறண்டு கொண்டு இருக்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி சுதந்திரிப்பது? பாருங்க, பா பரலோகத்துல வந்து திறமை இல்லாதவர்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. அறிவில்லாதவர்களுக்கு, உலகத்திலே பணம் காசு இல்லாதவர்களுக்கு, இது இல்ல அது இல்ல, இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு பரலோக ராஜ்யத்துல இடம் இல்லைன்னு தேவன் ஒரு நாளும் ஒரு பொழுதும் சொன்னதே இல்லை. ஆனா பாவம் உள்ளவர்களுக்கு மாத்திரமே பரலோக ராஜ்யத்துல கொஞ்சம் கூட இடம் கிடையாது. அதற்கு நல்ல ஒரு உதாரணமா பைபிள்ல வசனம் இருக்குது. முதலாவது உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கிற ஒரே தடை சுவர் பாவம். அந்த பாவம் ஒன்றுதான் கர்த்தருக்கும் உங்களுக்கும் அது ரொம்ப உங்களை பிரிக்கின்ற ஒரு இடைவெளியா இருக்கிறது. அநேக காரியங்கள் நம்ம செய்கிறோம். என்னதான் தேவனுடைய தேவனை அறிந்த பிள்ளைகளா இருந்தாலும் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில ஒரு தூரம் இருந்து கொண்டிருக்கும். ஏன் தெரியுமா? நீங்கள் கர்த்தருக்கு முழுமையாக உங்களை ஒப்பு கொடுக்காததுனால, தேவனுக்கு முழுமையாக உங்களை அர்ப்பணிக்காததுனால. ரட்சிக்கப்படுறது, மனம் திரும்புறது நார்மலா எப்படி உங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டு செய்வது, இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் என்னன்னா, தேவனை அறிந்த ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய இருதயம் புதிதாக்கப்பட்டே வரணும். ஒன்ஸ் உங்களுடைய பாவம் கழுவப்படுகிறது, ஒன்ஸ் தேவனுடைய ராஜ்யத்திலே சேர்க்கப்படுகிறது. அது இல்லாமல் இன்னொரு காரியம் என்னன்னா, அனுதினமும் புதுசா புதுசு புதுசா உங்களுடைய இருதயத்தை நீங்கள் மறுரூபமாக்கி கொண்டு வரணும். பழைய காரியங்கள், பழைய வேலைகள், பழைய சுபாவங்கள் அது கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு கலைந்து போக நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கணும்.
முதலாவது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் நடுவே இருக்கிற அந்த பாவம், அந்த பாவத்திலிருந்து முதலாவது விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். மனுஷன் ஏன் பாரத்தோடு, கவலையோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு சுமக்கிற காரணம் என்ன? அவர்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய பாவங்கள். அவருடைய பாவங்கள் தான் அவ்வளவு வேதனையும் அவ்வளவு வலியும் அவ்வளவு கஷ்டத்தையும் அவங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த பாவம் தான் அவர்களுக்கும் தேவனுக்கும் நடையாக ஒரு சுவரா இருக்கிறது. அவர்கள் என்னதான் நன்மை செய்தாலும், என்னதான் காரியங்களை செய்தாலும், என்னதான் போராடினாலும் அவர்களுக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கிற அந்த பாவம் விட்டு பிரிக்கிறது. கர்த்தருக்கு அந்த சுவர் உங்களுக்கு உங்களுக்கு ஆண்டவருக்கு நடுவில் இருக்கவே கூடாது. கர்த்தர் அந்த சுவரை உடைக்க விரும்புகிறார். அதற்காக தான் என் ஜீவனே போனாலும் பரவாயில்ல, நான் எவ்வளவுதான் கடினப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கர்த்தரே இறங்கி வந்து தம்முடைய ஜீவனை கொடுத்தவரா இருக்கார், தம்முடைய சரீரத்தை கொடுத்தவரா இருக்கார், தம்மையே உங்களுக்காக அர்ப்பணித்து கொடுத்த ஆண்டவரா இருக்கிறார். ஆண்டவர் மேன்மையான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். ஆண்டவர் மகிமையான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். பலமான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய அவர் போதுமானவரா இருக்கார். அவர் சொல்லுகிறார், நீ மனம் திரும்பு, இப்பொழுதே மனம் திரும்பு, இப்பொழுதே மனம் திரும்பு, இப்பொழுதே மனம் திரும்புங்கள். உங்க வாழ்க்கையில எது குறையா இருக்கிறது? எந்த காரியத்தில் சமாதானம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கீங்க? நீங்க மனம் திரும்பலனா என்ன செய்தாலும் உங்களுக்கு சமாதானம் இருக்காது. நீங்க மனம் திரும்பலனா நீங்க என்ன செய்தாலும் உங்களுக்குள்ள நிம்மதி இருக்காது. நீங்க மனம் திரும்பலனா நீங்கள் என்ன செய்தாலும் உங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்காது. ஏன்னா பாவம் இருக்கிற மனிதர்களுக்குள்ளே நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எது ஒன்றுமே இருக்காது. அந்த பூரண சமாதானம், உங்ககிட்ட நல்ல அந்தஸ்து இருக்கலாம், உங்ககிட்ட நல்ல வேலை இருக்கலாம், உங்ககிட்ட நல்ல உலக பிரகாரமாக உங்களை சுற்றி எல்லாம் இருக்கலாம். ஆனா உள்ளத்துக்குள்ள உங்களுக்கு சமாதானம் இருக்காது, உள்ளத்துக்குள்ள உங்களுக்கு நிம்மதி இருக்காது, உள்ளத்துக்குள்ள உங்களுக்கு பலன் இருக்காது. ஏன் தெரியுமா? உங்களுடைய பாவங்கள் இன்னும் மன்னிக்கப்படலை. உங்களுடைய பாவங்கள் இன்னும் மன்னிக்கப்படல. உங்களுடைய பாவங்கள் இன்னும் மன்னிக்கப்படாம இருக்கிற நிலையில உங்களுக்கு எப்படி சமாதானம் இருக்கும்? இல்ல, மனுஷனுடைய இருதயத்துல அவனுடைய பாவம் அவனுக்கு பாரமா இருக்கும். அவருடைய பாவம் அவனுக்கு வேதனையா இருக்கும். அவருடைய பாவம் அவனுக்கு குறையா இருக்கும். அந்த பாவத்தோட கூட மனுஷங்களால நிம்மதியாவும் சமாதானமும் ஒரு நாளும் இருக்கவே முடியாது. இப்ப ஆண்டவர் சொல்கிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், மனம் திரும்பு, இப்பொழுது நீ மனம் திரும்புகிறா, இன்றைக்கு நீ பரலோகத்திற்கு பாத்திரவானா இருக்கிற. இந்த நிமிஷம் நீங்க எந்த இடத்துல வேணா இருங்க, என்ன வேலை வேணா செய்து கொண்டிருங்க, யாரா வேணா இருங்க, எப்படிப்பட்ட இடத்துல இருங்க, என்ன என்னவான நபரா இருங்க, முதலாவது தேவனுக்கு உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க, ஆண்டவருக்கு உங்களை நீங்க விட்டு கொடுங்க. நீங்க மனம் திரும்புங்க. இப்பொழுது தேவன் உங்களுக்கு மேன்மையான காரியத்தை கொடுப்பார். இப்பொழுது தேவன் உங்களுக்கு மகிமையான காரியத்தை கொடுப்பார். மனம் திரும்புதல் ரொம்ப அவசியமான ஒரு காரியமா இருக்குது. நீங்க மனம் திரும்புங்க, கர்த்தர் உங்களுக்கு பெரிய பெரிய காரியத்தை செய்வார். மனம் திரும்பினால் உடனே பரலோக ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரவானா இருப்பீங்க. யோசித்து பாருங்க.
எல்லாரும் எல்லாவற்றையும் செய்கிறார்கள். யாராவது மரணத்திற்கு அப்புறம் நான் என்ன செய்வேன்னு யோசிக்கிறார்களா? நீங்க கேட்கலாம், அதை பத்தி நான் ஏன் யோசிக்கணும்? இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அது இருக்கிறதையும் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டு போ. சரி, ரைட், நீங்க யோசிக்கிறது சரிதான். உங்ககிட்ட ஒரு காரியம் கேட்கிறேன், எதற்காக எல்லோருமே வந்து தங்களுடைய வேலைக்காக, வேலை என்பது ஒரு இருபது வயசுக்கு மேலதான் போக போறாங்க, சரி ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே போகட்டுமே, எதற்காக மூன்று வயசுலயே போய் ஸ்கூல் சேர்க்கிறீங்க? பதினஞ்சு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசுல தானே வேலைக்கு போக போறீர்கள். எதற்காக மூன்று வயது, நான்கு வயது, ஐந்து வயதுல போய் ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க? ஏன்? ஏன்னா நீங்க வேலைக்கு போகணும்னா அதற்கான ஆயத்தங்களை சின்ன வயதிலிருந்தே ஏற்படுத்துகிறார்கள். யோசிச்சு பாருங்க, எல்கேஜி யூகேஜி முடிச்ச உடனே வேலைக்கு போகல, first standard, second standard, fifth standard முடிச்ச உடனே வேலைக்கு போகல, டுவெல்த் முடிச்சு அதுக்கப்புறம் டிகிரி பர்சியூ பண்ணி அதற்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி எவ்வளோ லெவல்ஸ் இருக்கு, அதற்கப்புறம் ஒரு வேலையில போய் உட்காருறீர்கள். நீங்கள் ரிட்டையர் ஆக வரை கிட்டத்தட்ட அறுபது வயசு வரையும் நீங்க அந்த வேலையிலே சஸ்டெயின் ஆகுறீங்க. அந்த வேலையை ஒரு இருபத்தஞ்சு வயசுல பெற்றுக்கொள்கிறீர்கள். அப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒரு வேலை பெற்றுக்கொள்வதற்கு மூன்று வயசுல இருந்தே ஆயத்த பணிகளை செய்கிறீர்கள். அதற்கான ஆயத்தங்களை அங்க போய் சர்வைவ் பண்ண, அங்க போய் வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள, பணம் என்பது, வேலை என்பது ஜஸ்ட் நீங்க ரிசீவ் பண்ற மணி மாத்திரம் இல்ல, அது உங்களுடைய வாழ்வாதாரத்தை சார்ந்திருக்குது. அப்போ அதற்குள்ள போன பிறகுதான் அந்த வாழ்க்கையில அந்த வாழ்வாதாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான ஆயத்த பணிகளை எப்போ நீங்க மூன்று வயதிலிருந்தே மேற்கொள்கிறீர்கள், மூன்று வயதிலிருந்தே அதுல நீங்க சம்பாதித்துக் கொள்கிறீர்கள். அப்போ இதெல்லாம் செய்வது எதற்காக? அந்த வேலைக்காக. அப்போ பரலோக ராஜ்யத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளணும்னா நீங்கள் இப்பொழுதே மனம் திரும்பி அதற்காக ஆயத்தமாகணும். மரித்ததுக்கு அப்புறம் உங்களால எது ஒன்றுமே மாற்ற முடியாது. மரித்ததுக்கு அப்புறம் உங்களால எது ஒன்றுமே செய்ய முடியாது. ஒன்ஸ் மரித்தா மரித்ததுதான். அதற்கு ஒரு உவமையை கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஐஸ்வர்யவான், ஒரு லாசரஸ். ஆன்றது ஏசப்பா வந்து எல்லா ஜனங்களுக்கும் சொல்லிருக்கார். ஒரு நபர் இருக்கிறார், அவர் ஐஸ்வர்யவான், இன்னொருவர் லாசரஸ். அப்ப ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல மரித்து போகிறார்கள். ரெண்டு பேருமே பரலோக ராஜ அங்க இருக்கிறாங்க, மேலே இருக்கிறார்கள். ஒருவர் பேர் வந்து லாசரஸ். அந்த லாசரஸ் வந்து அவர் எப்படின்னா, அவர் ஆபிரகாம் மடியிலே தேற்றப்படுகிறார் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. இன்னொரு பேர் வந்து ஐஸ்வர்யவான். அந்த ஐஸ்வர்யவான் எப்படின்னா, அவர் வந்து அக்னி கடல்ல இன்னும் போடப்படல, ஆனா அதற்காக போடப்படும்படிக்கு அவர்கள் வைத்திருக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்காரு. ஆக்சுவலா இன்னும் தண்டனை கொடுக்கப்பட்ட ஒரு அக்னி கடல்ல போடப்படல, ஆனா அக்னி கடல்ல போடுவதற்கு முன்பாக ஒரு இடத்துல வைத்துக் கொள்வார்கள். இப்ப வந்து ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா எடுத்த உடனே ஜெயில போட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல வைப்பாங்க, அங்கேயே கொஞ்ச நாள் வைத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் முடிஞ்சு கன்ஃபர்மேஷன் பண்ண பிறகுதான் அவங்கள வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஜெயில கொண்டு போய் விடுவாங்க. ஜெயில தான் வந்து நிரந்தரமா லாங் பீரியட் அவங்க வந்து அங்க தண்டனையை அனுபவிக்க முடியும். அப்போ இனிஷியலா ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கிறாங்களே, அதே போல ஆக்சுவலா அந்த மனுஷன் இன்னுமே அக்னி கடல்ல போடப்படல, அவர்களை வந்து ஆயத்தமாக்குற ஒரு இடத்துல வைத்திருக்காங்க. அவங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்டனை கொடுக்கப்பட்ட பிறகு அக்னி கடல்ல போடப்படுவது. அப்போ அப்படி அந்த இடத்துல அந்த மனுஷன் இருக்கும் பொழுது அவர் யார் தெரியுமா? அவர் அவர் ஐஸ்வர்யவான்.
ஆனா ஆபிரகாம் மடியில ஒருவர் தேற்றப்படுகிறார், அவர் லாசரஸ். அவர்கள் மரித்த பிறகு இதுதான் அவருடைய நிலைமை. அப்போ அந்த ஐஸ்வர்யவான் எப்படின்னா, அவர் லாசரஸை பாக்குறார். லாசரஸை பார்த்த உடனே அவர் வந்து ஆபிரகாம் கிட்ட கேட்கிறார். ஏன்னா ஆபிரகாம் பக்கத்துல இருக்கார்ல. அப்ப ஆபிரகாம் கிட்ட கேட்கும்போது ஆபிரகாம் சொல்லுகிறார், ஆபிரகாமே, லாசரஸை அனுப்பி அவனுடைய விரல் நுனிய தண்ணீர்ல தொட்டு என்னுடைய நாவை கொஞ்சம் குளிர பண்ணும், என்னுடைய நாவை கொஞ்சம் குளிர பண்ணும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப வந்து லாஸ் ஆஹ் ஆபிரகாம் சொல்லுகிறார், இல்லப்பா, உன்னாலையும் எங்களாலையும் இங்க வர முடியாது, என்னாலையும் அங்க வர முடியாது, உன்னாலையும் இங்க ஏறி வர முடியாது, நமக்கு ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு பெரிய பிளவு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அப்ப இதெல்லாம் அவர் யோசிக்கும் பொழுது, இதெல்லாம் கேட்கும் போது பாருங்களேன், ரெண்டு பேராலையும் பாத்துக்க முடியுது, ரெண்டு பேராலையும் பேசிக்க முடியுது, சப்தம் கேக்குது. ஆனா இவரால அங்க போக முடியல, அவரால இங்க வர முடியல. அப்ப இப்படி எல்லாம் அவர் கடினப்படுகிறார். ஆனா பூமியினருடைய நிலைமை என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? உலகம் சொல்லல, இதை செய், அதை செய், இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி கஷ்டப்படு, அப்படி கஷ்டப்படு, அப்படி எல்லாம் சம்பாதிச்சு அப்படி எல்லாம் அந்தஸ்தை பெற்றுக்கொண்ட ஒரு நபர் தான் லாசரஸ், ஐஸ்வர்யவான். அப்ப அந்த லாசரஸ் எப்படிப்பட்ட ஒரு நபர்னா, ஐஸ்வர்யவானுடைய வாசலின் அருகே உட்கார்ந்திருந்தவர். அந்த ஐஸ்வர்யவானுடைய வாசல் அருகே உட்கார்ந்து அவருடைய உடம்பெல்லாம் எப்படின்னா புண்களா இருக்குமா, நாய்கள் வந்து அவருடைய புண்களை நக்கி கொஞ்சம் போகுமா. அந்த மாதிரி ஒரு நிலைமையில பூமியில ஒன்றுமே இல்லாமல் எந்த ஒரு மனுஷங்களும் மதிச்சிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு மனுஷனும் கண்டு கொண்டிருக்க மாட்டாங்க. ஆகாரம் சரியா கிடைத்திருக்காது, நல்ல வஸ்திரம் கிடைத்திருக்காது, எல்லாராலையும் புறக்கணிப்ப புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருந்திருப்பார். இப்படி எல்லாம் அந்த மனுஷன் இருந்திருப்பார், இப்படி எல்லாம் அந்த மனுஷன் இருந்திருப்பார். அப்படி எல்லாம் இருந்த மனுஷன் தான் அந்த லாசரஸ். இவருடைய வாசல்ல, ஐஸ்வர்யனுடைய வாசல்ல தான் இருந்தார். அந்த ஐஸ்வர்யன் எப்படி வாழ்ந்திருப்பார்? அவர் சம்பரமா இருந்திருப்பார். அவர் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த லாசரஸ் கண்டுக்க கூட மாத்திருக்கார், அவரை ஏறுறது கூட பாத்திருக்க மாட்டார். அந்த லாசரஸ் பண்ண தவறு தான் என்ன? பூமியில அவளுடைய நிலைமை வேற, ஐஸ்வர்யனுடைய நிலைமை வேற, லாசரஸுடைய நிலைமை வேற. ஆனா பரலோகத்துல அவர்கள் மரித்த பிறகு ஒட்டுமொத்த நிலைமை வேற. இந்த பூமியில நீங்கள் டெம்பரவரியான வாழ்க்கை தான் வாழ போகிறீங்க. ஏதோ கொஞ்சம் ஆண்டுதான் ஆண்டுதான் அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு. வசனம் சொல்லுகிறது எழுபது வயசு பலத்தின் மிகுதியால் தான் எண்பது வயசு, மேக்சிமம் ரேஞ்ச் எயிட்டி தான், அதுக்கு மேல தாண்டாதுன்னு வசனம் சொல்லுகிறது. மேபி தாண்டினா ஒரு சில நபருக்கு தவிர எல்லோருக்கும்லாம் இல்ல. அப்போ அதற்குள்ள ஆண்டவர் சொல்ல, நீ மனம் திரும்பு. அப்ப நிரந்தரமான ஒரு வாழ்க்கை வருது. புத்திசாலியான நபர்கள் எது நிரந்தரமோ அதைத்தான் பிடித்துக் கொள்வார்கள். புத்திசாலியான ஜனங்கள் எது நிரந்தரமோ அதைத்தான் பிடித்துக் கொள்வார்கள். அப்போ நாம் கவனமா இருக்கணும். நாம் நம்முடைய மரணத்திற்கு ஆயத்தமாகணும்.
மரணத்திற்கு ஆயத்தமாகணும். அப்ப மரணத்திற்கு ஆயத்தம்னா என்ன? தேவ சமூகத்திற்கு கர்த்தருக்கு உங்களுடைய பா உங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பி கர்த்தரோடு ஒப்புரவாகுங்கள். கர்த்தரோடு உங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். கர்த்தரோடு இணைக்கப்படுங்கள். உங்களுக்கு ஆண்டவருக்கு நடுவே இருக்கிற ஒரே ஒரு பிரிவினை பாவம் மாத்திரமே. அந்த பாவத்தை அறிக்கையிட்டு நீங்களும் கர்த்தரும் ஒன்று சேர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு உங்களை நீங்கள் விட்டுக் கொடுங்கள். தேவ சமூகத்திற்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிங்கள். தேவன் உங்களுக்காக மகிமையான மேன்மையான காரியத்தை கட்டாயம் செய்வார். உங்களுக்கும் ஆண்டவருக்கும் நடுவே இருக்கிற ஒரே காரியம் பாவம். இப்பொழுது இந்த பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். எல்லோருக்கும் ஒரு நினைப்பு இருக்குதுல்ல, எல்லாரும் எல்லா காரியத்திற்குமே ஆயத்தமாகிறார்கள். வேலைக்கு போகணும், அதற்கு நீங்கள் ஆயத்தம் பண்ணுகிறீர்கள். ஏதோ படிப்புக்கு போகணும்னா ஆயத்தம் பண்ணுகிறீர்கள். வீடு கட்டணும்னா ஆயத்தம் பண்ணுகிறீர்கள். ஏதோ கடைக்கு வெளியே போகணும்னா, எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் ஃபர்ஸ்ட் இருக்கு ப்ரிப்பரேஷன் ஒண்ணு இருக்கு. ப்ரிப்பரேஷன் இல்லாம உங்களால எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அப்ப அந்த ப்ரிப்பரேஷன் எல்லாவற்றுக்குமே தேவையில்ல. அப்போ எல்லா உங்களுக்கு எல்லா காரியமும் தெரியுமே. ஒரு சில காரியங்கள் சர்டைனா நடக்கும்னு தெரியும். எல்லாருக்கும் தெரியல, ஒரு நாள் மரணத்தை ருசி பார்ப்பீர்கள்னு. அதற்கப்புறம் என்ன? அதை குறித்து ஏன் ஒருவருமே யோசிக்கிறது இல்ல? எல்லாருக்குமே நன்றாய் தெரியும், மரணம்னு ஒண்ணு இருக்கு, நான் ஒரு நாள் மரணத்தை சந்திப்பேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒண்ணுமே நான் கொண்டு வரல, ஒண்ணுமே கொண்டு போறது இல்ல, கொஞ்சம் வாழ்க்கை சந்தோஷம் வாழணும், இதெல்லாம் நல்லா பேசுகிறீர்கள். மரணத்திற்கு அப்புறம் என்ன வரும் அதை குறித்து ஒரு நாளுமே யோசிக்கிறது இல்லையே. நிறைய பேர் தத்துவம் பேசுவார்கள். எப்போ? மரண வீட்டுல ஒரு மனுஷன் மரிக்கும் பொழுது அங்க போய் பேசுவாங்க, மனுஷனுடைய வாழ்க்கை இவ்வளவுதான், என்னத்தை கொண்டு வந்தார், என்னத்தை வாரிக்க விட்டு போறார், இவ்வளவுதான் இருக்காங்க, பிள்ளைகள் கூட யாரும் வரல, இப்படி எல்லாம் எங்கே போய் பேசுவார்கள்? போய் ஒரு மரித்த மரணம் நேர்ந்த ஒரு வீட்டிலே போய் பேசுவார்கள். ஏன் மரணம் நேரும் பொழுது ஒரு நாள் நமக்கும் இந்த நிலைமைதான். அப்ப இந்த ஜீவன் எங்க போகிறது? இந்த சரீரம் வெறும் உங்களுடைய ஆவி ஆத்மாவை பிடித்துக் கொள்ளுகிற ஒரு பாத்திரம் தானே தவிர அதற்குள்ள ஒரு ஆவி ஆத்மா ஒரு காரியம் இருக்குது. சரி, அப்படி அந்த ஆவி ஆத்மா குறித்து ஒரு சிந்தை இல்லைன்னா எதற்கு அந்த ஹாஸ்பிட்டல், எதற்கு அந்த காரியங்கள்லாம் இருக்கட்டும்? ஏன் போற உயிர் போக வேண்டியதானே, எதுக்கு அதை புடிச்சு புடிச்சு இழுத்து வைக்கிறீர்கள்? போனா போகட்டுமே. அப்ப ஒரு காரியம் இருக்குது, உயிருன்னு ஒண்ணு இருக்குது. அது பூமி இந்த உடம்புல இருக்கிறவங்க தான் உடம்புக்கு மரியாதை, இருக்கிறவங்க தான் மனுஷனுக்கு மரியாதை. அப்போ அந்த ஆவி, அந்த உயிர், அந்த ஜீவன், அந்த ஆத்மா எங்கே போகிறது? மரிச்ச பிறகு உயிர் போகுது போகுதுன்னு சொல்றீங்களே, அது எங்கதான் போகுது, என்னதான் செய்யுது, என்ன காரியங்கள் தான் அதை செய்யுது? அதை குறித்து நினைப்பு, அதை குறித்த சிந்தனை ஏன் ஒருவருக்குமே இருக்கிறது இல்ல? ஏன் ஒருவருமே அதை குறித்து யோசிக்கிறது இல்ல? கிறிஸ்து பரலோக ராஜ்யத்திற்காக ஆயத்தமாக சொல்றார். அதற்காக பூமியில நம்மை தரித்திரராய் வைக்க வைப்பார் அப்படின்னு சொல்ல, பூமியில உங்களை ஆசீர்வதிப்பார் கிறிஸ்து. ஆனால் அவருக்கு மிக முக்கியமா மிக அவசியமான என்னன்னா, நீங்கள் மரிச்ச பிறகு பரலோக ராஜ்யத்திலே நீங்கள் வந்து அடையணும், பரலோக ராஜ்யத்திலே நீங்க வந்து சேரும். அதுதான் தேவனுக்கு மிகவும் தேவையான ஒரு விஷயமா இருக்கிறது. அதுதான் அவருக்கு மிகவும் அவசியமான ஒரு காரியமா இருக்கிறது. கேட்கலாம், எல்லாரும் தான் மரணத்தை, ஆமாம், எல்லோருக்கும் மரணம் ஒரு நாள் கட்டாயம் வரும், எல்லோரும் மரணத்தை சந்தித்தே ஆகணும், அதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அப்ப அதற்கு நீங்கள் ஆயத்தமாகணும்ல.
வயசான காலத்திற்கு ஆயத்தமாகிறீர்கள், ஒரு வேலை காலத்திற்கு ஆயத்தமாகிறீர்கள், எல்லாவற்றையும் ஆயத்தமாகிறீர்கள். ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வந்தாலே எல்லோருக்குமே வயதான காலத்தை குறித்த ஒரு பயம். வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார்கள், ஆனா உள்ளத்திற்குள்ள எல்லாமே இருக்கும். ஒரு வயதானவர்களை பார்த்தோன்னே அந்த பயம் அவர்களை பற்றி பிடிக்கிறது. அவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா கையாளுகிறார்கள். வயதான காலத்திற்கு தேவையான காரியத்தை இப்பவே சேர்த்து வைத்துக் கொள்கிறார்கள். மனிதர்களோடு பழகுவது, அவர்களுடைய பொருளாதாரத்தை பலப்படுத்திக் கொள்வது, அவங்க இது செய்யறது அது செய்யறதுன்னு. அப்போ வயதான காலத்திற்கெல்லாம் ஆயத்தமாகிறீர்கள், இதெல்லாம் செய்கிறீர்கள். உங்களுடைய எதிர்காலத்திற்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழணும், யாரும் எதிர்பார்க்காம வாழணும், அதற்கெல்லாம் ஆயத்தமாகிறீர்கள். எப்பயுமே நீங்கள் ஆயத்தமாகிறது பாருங்களேன், எப்பயுமே எதிர்காலத்திற்கு தான் ஆயத்தமாகிறீர்கள். இருக்கிற காலத்திற்கு என்னைக்காவது நீங்க ஆயத்தமாகிறீர்களா? நீங்க வாழ்கிற இந்த வாழ்க்கைக்கு என்னைக்காவது ஆயத்தமாகிறீர்களா? இல்ல, எதிர்காலத்திற்கு, வருங்காலத்திற்கு, ஃபியூச்சருக்கு தான் எப்பயுமே நீங்கள் போராடுவீர்கள். ஃபியூச்சருக்கு தான் எப்பயுமே நீங்கள் எல்லாவற்றையுமே செய்வீர்கள். அப்போ அந்த எதிர்காலத்திற்கு ஆயத்தமாகணும்னு தெரிஞ்ச உங்களுக்கு, உங்களுடைய நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு ஆயத்தமாகணும்னு தெரிஞ்ச உங்களுக்கு, உங்களுடைய வயதான காலத்துல ஆயத்தமாகணும்னு தெரிஞ்ச உங்களுக்கு, தளர்ந்த காலத்துல ஆயத்தமாகணும்னு தெரிஞ்ச உங்களுக்கு, மரிச்ச பிறகு என்னுடைய ஜீவன் ஒரு இடத்துக்கு போகுது, அங்கன ஆயத்தமாகணும். ஏன் இந்த ஞானம் ஒருவருக்கும் வருகிறது இல்ல? பாருங்க, மரிச்ச பிறகு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை தான் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. இப்ப இருக்கிறது ஜஸ்ட் செவன்டி டு எயிட்டி, அவ்வளவே அவ்வளவுதான். அதற்கப்புறம் இருக்கிறது நிரந்தரமானது. எப்பயுமே புத்திசாலியான ஜனங்கள் நிரந்தரமான காரியத்தை தான் பிடித்துக் கொள்வார்கள் தவிர ஏதோ டெம்பரவரியா இருக்கிற ஒரு விஷயத்தையுமே பிடித்துக் கொள்ள மாட்டாங்க. எது நிரந்தரமோ அதைத்தான் பிடித்துக் கொள்வார்கள். எல்லாருக்குமா அது நடக்கும், எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் அப்படிப்பட்ட விஷயம் வரும். நான் இதெல்லாம் செய்யணும்? ஆமா, மரணம் எல்லோருக்கும் தான் வரணும். எல்லோருக்கும் நீங்கள் ஆயத்தமாகணும். எல்லாருமே நரகத்துக்கு போவாங்க, நான்லாம் தேவன் அறிஞ்ச பிள்ளைப்பா, நான்லாம் அங்க போக மாட்டேன். இல்ல, நீங்கள் அதற்கு சரியா ஆயத்தமாகல, தேவனை சந்திக்க ஆயத்தமாகல, அது உங்களுக்கு கிடைக்காது. இருதயத்தை சோத்து பாருங்கள். எல்லாருக்கும் எல்லாம் நடந்துருமா? எல்லாருக்கும் சடுதி எல்லாம் வந்துருமா? யோசித்து பாருங்க. ரோட்ல எல்லாரும் போறாங்க, எல்லாருக்குமே ஆக்சிடென்ட் நடக்குது, எல்லாருக்குமே எல்லாம் ஆகுது. ஒரு சில நபருக்கு தான் ஆகுது, மற்றவர்கள்லாம் அழகா தான் போறார்கள். அப்ப தேவனை சேவிக்கிற உங்களுக்கு, தேவனை நம்புகிற உங்களுக்கு எப்பயுமே சடுதியாய் தான் எல்லாம் வராது. ஒரு சில நபருக்கு ஆண்டவர் பின்பற்றி போய் இதாயிடுச்சு, ஆண்டவர் பின்பற்றி போய் அதாயிடுச்சு, இயேசுவா பின்பற்றி போய் ஏதோ ஒரு சில நபர்கள் சொல்லுகிற தவறான அந்த காரியத்தை, தவறான ஒரு ஃபால்ஸான ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டு நீங்கள் தேவனை சேவிக்க பயப்படுகிறீர்கள். ஐயோ, ஜே ஜீசஸை ஃபாலோ பண்றதுனால இந்த பிரச்சனை வருதா, அந்த பிரச்சனை வருதா, இந்த கவலை வருதா, அந்த கவலை வருதா? இல்ல, எல்லோருக்கும் எல்லாம்லாம் நடக்காது. மத்தவங்களாம் பத்திரமா போயிட்டு பத்திரமா தானே வருகிறார்கள். அப்போ தேவனை சேவிக்கிற உங்களுக்கு ஒரு எந்த ஒரு தடையும் எந்த ஒரு குறையும் வராது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். மனம் திரும்பி தேவனை உறுதியை பற்றி பிடிங்கள். மனம் திரும்பி ஆண்டவரை இறுக பற்றி பிடிங்கள். தேவன் உங்களுக்காக மேன்மையான மகிமையான காரியத்தை செய்ய அவர் போதுமானவரா இருக்கிறார். அவர் பலமான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். ஒரு விஷயம் கர்த்தர் எதிர்பார்க்கிறது, மனம் திரும்புங்கள். இங்கே வாழப்போகிற வாழ்க்கை கொஞ்சம் வருஷம்தான்.
ஒரு இடத்துல மனுஷன் கேட்கிறார், ஒரு ஐஸ்வர்யவான் இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்னா, அவர் வந்து நல்ல களஞ்சியங்கள், பெரிய பெரிய களஞ்சியங்கள், பெரிய பெரிய பான்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த பெரிய பெரிய களஞ்சியங்களை அவர் வந்து கட்டி வச்சிருக்கார். அந்த களஞ்சியங்களை என்ன செய்வார்னா, அவர் அறுவடை செய்து வச்ச அந்த நெல்லு, அந்த அவருடைய சீரியல்ஸ், பல்சஸ், கிரெயின்ஸ் அதெல்லாம் அவர் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு பெரிய பெரிய பான் சிஸ்டம் இருக்குது. அதெல்லாம் அவர் வந்து சேர்த்து கட்டி கட்டி வைக்கிறார். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அதெல்லாமே அதிகமா அவருடைய அறுவடை அதிகமா பெருகிறது. அதை போய் அவர் வந்து ராத்திரி தூங்கும்போது யோசிக்கிறார், இதெல்லாம் எங்க சேர்த்து வைக்கிறது, என்ன பண்ணுகிறது? அப்ப தன்னுடைய ஆத்மாவோட அவர் பேசுகிறார். ஆத்மாவே நீ சந்தோஷமாயிரு, ஆத்மாவே உன்னுடைய வாழ்நாளுக்கு உன்னுடைய ஜீவனுக்கு தேவையான எல்லா காரியங்களும் ஆயத்தமா இருக்கிறது, நீ சந்தோஷமா இரு. உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாம் ஆயத்தமா இருக்கிறது, நீ சந்தோஷமா பூரிப்பாயிரு. நாளைக்கு என்ன கட்ட போறேன்னா, நான் இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா, இங்க இருக்கிற என்னுடைய பான்ஸ், என்னுடைய ஸ்டோரேஜ் சிஸ்டம் எல்லாம் இடிச்சு போட்டு இன்னும் பெருசு பெருசு பெருசா கட்ட போகிறேன், நீ சந்தோஷமா இரு. அந்த ராத்திரி தன்னுடைய உள்ளத்திலே பேசிக்கொண்டு அவர் தூங்குகிறார். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், திடீர்னு பேசுது, மதிகேடனே இன்றைக்கு நீ மரித்தால் நாளைக்கு எங்கே போவாய்? மதிகேடனே இன்றைக்கு நீ மரித்தால் நாளைக்கு எங்கே போவாய்? ஆண்டவர் கேட்கிறார், இன்னைக்கு நீ மரிச்சா நாளைக்கு நீ எங்கே போவாய்? இது நிலையற்ற வாழ்க்கை, இது நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. அப்படியே நீங்க வாழ்நாள் முழுக்க இந்த வாழ்க்கையை வாழ போறது அல்ல. கதை ஒட்டு மொத்தமாய் மாறிவிடும். நீங்கள் மரிக்கும் அந்த நிமிஷத்திலே ஒட்டுமொத்த கதையுமே மாறிவிடும். நீங்கள் நினைக்கிற பிரகாரம் இருக்காது, நீங்கள் சிந்திக்கிற பிரகாரம் இருக்காது, நீங்கள் யோசிக்கிற பிரகாரம் இருக்காது. கர்த்தர் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றி விடுவார். கர்த்தர் சகலவற்றையும் தலைகீழாக மாற்றி விடுவார். தேவன் மகிமையான காரியத்தை செய்வார், தேவன் பலமான காரியத்தை செய்வார், தேவன் மேன்மையான காரியத்தை செய்து உங்களுக்கு பெரிய பெரிய காரியத்தை செய்வார். போதுமான ஆண்டவரா இருக்கார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை போஷிப்பார், அவர் உங்களுக்கு பெரிய பெரிய காரியத்தை செய்து உங்களுக்கு நிரந்தரமான நிலையான வாழ்க்கை கொடுக்க அவர் போதுமானவரா இருக்கார். அவரை பற்றி பிடியுங்கள், அவரை உறுதியை சார்ந்து கொண்டிருங்கள். தேவன் நம்மை நடத்துவார். ஆண்டவர் சொல்லுகிறார், மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. எந்த அளவுக்கு சமீபம்னா, நீங்கள் உள்ளத்தில் அவரை ஏற்றுக்கொண்டு உங்க பாவத்தை அறிக்கிட்டா மாத்திரம் போதும், இப்பொழுது நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஆயத்தமா இருப்பீர்கள். அதற்கு ஒரு பெரிய ஒரு உதாரணம் என்னன்னா, ஏசப்பா சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கார். இந்த பக்கம் ஒரு கள்ளர், அந்த பக்கம் ஒரு கள்ளர். இந்த பக்கம் இருக்கிற கள்ளர் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் ஆண்டவரை தூஷிக்கிறார். நீர் தேவன் தானே, நீர் இறங்கி வாரும், நீர் அற்புதம் அற்புதம் செஞ்சிடல, இப்போ இறங்கி வாரும். தேவன் எப்படி கடினமா பேசுகிறார். இன்னொரு நபர் இருக்கிறார், அந்த நபர் வந்து நீ வாய மூடு, நீ அவரை பத்தி எதுவும் பேசாத, நாமெல்லாம் பாவம் பண்ணிட்டு வந்திருக்கோம், அவர் பாவம் பண்ணாமல் அவர் நன்மை செய்து பரிசுத்தராய் இருக்கிறார். அதே போல இன்னொரு விஷயத்தை அவர் புரிச்சு கொள்கிறார், அவர் பரிசுத்தமானவர் மாத்திரம் இல்ல, இவர்தான் மெய்யான தேவன். அதனால ஒரு வார்த்தை கேட்டார், தாவீதின் குமாரனே, இன்றைக்கு நீர் பரலோகத்துல போகும்போது என்னையும் கொஞ்சம் நினைச்சுக்கோங்களேன், என்னையும் கொஞ்சம் நினைச்சுக்கோங்களேன். அவர் பிடிச்சு கொண்டார், இவர்கிட்டதான் பரலோக ராஜ்யம் இருக்குது, இவர்கிட்டதான் பரலோகம் இருக்குது, இவர் உறுதியை பற்றி பிடிக்கணும் அப்படின்ற ஒரு காரியத்தை அவர் நன்றாய் அறிந்தவரா இருக்கார். அப்படின்ற காரியத்தை நன்றாய் தெரிந்து கொண்டவரா இருக்கார். அப்படி தெரிந்து கொண்டதுனால்தான் அவர் பிடித்து கொண்டார், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், இன்றைக்கு நீர் பரலோகத்திலே போகும்பொழுது என்னையும் கொஞ்சம் நினைச்சுக்கோங்களேன். அப்ப ஆண்டவர் சொல்வார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரலோகத்துல இருப்பாய்.
இன்றைக்கு என்னோட கூட நீ பரலோகத்துல இருப்பார். அந்த அளவுக்கு பரலோக ராஜ்யம் சமீபம். அந்த மனுஷன் கள்ளனா இருந்தான், அவன் சிலுவையிலே தொங்கப்பட்டிருந்தான், அவன் சிலுவையிலே அடிக்கப்பட்டிருந்தான், எல்லாம் செய்து செய்யப்பட்டிருந்தான். ஆனால் உலகவனை வெறுத்தது, உலகவனை பாவியை பார்த்தது, உலகவனுக்கு ஒன்று கொடுக்கல. ஆனா தேவன் அவரை எப்-, எப்படி பார்த்தார் தெரியுமா? தேவன் வந்து அவன் மனம் திரும்பி அவன் மனம் திரும்புவதற்காக கேட்டான், இன்றைக்கு அவன் என்னோடு கூட பரலோகத்துல இருப்பான். அநேக ஜனங்கள் தேவனோடு வாழ்கிற வாழ்க்கையை விட்டு விட்டார்கள். எப்படி? அவரோட மூன்று வருஷம் ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா தூங்கி ஒன்னா டிராவல் பண்ணி இதெல்லாம் இருந்த யூதாஸ் இழந்து போய் விட்டான். அநேக வேதபாரகர், பரிசேயர், சதுசேயர், இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடல் பிளப்பதையும் மோசேயுடைய கதையை கேள்விப்பட்டதையும் ஆபிரகாம் குறித்து கேள்விப்பட்டதையும் தாவீதை குறித்து கேள்விப்பட்டதையும் இவர்களெல்லாம் அந்த காரியத்தை இழந்து போய்விட்டார்கள். ஆனால் அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டு மரிக்கும் தருவாயில் இருந்த அந்த மனுஷன் பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டார். இவ்வளவு சுலபம் பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வது என்ன? உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற தடை சுவராகிய அந்த பாவத்தை அறிக்கிட்டு தேவனோடு கூட ஒப்புரவாகிட்டீங்கன்னா எல்லாம் சுலபமாய் மாறிவிடும், சர்வமும் சுலபமாய் மாறிவிடும். அவரை உறுதியை பற்றி பிடிங்கள், அவரை மாத்திரம் சார்ந்தீர்கள். தேவன் நமக்காக பெரிய மகிமையான காரியத்தை செய்வார். தேவன் நமக்காக பலமான காரியத்தை செய்வார். தேவன் நமக்கு மேன்மையான காரியத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கார். அவரை மாத்திரம் உறுதியை பற்றி பிடிங்கள், மற்ற காரியங்கள் எல்லாம் விட்டு விடுங்கள். மற்றவெல்லாம் உங்களுக்கு பின்பாக வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆண்டவர் சொல்கிறார், தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, அவருடைய நீதியை தேடு. அப்போ நீங்கள் கேட்கிற, நீங்கள் உலகத்திலே ஆசைப்படுகிற உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு பின்பாக வரும் சொல்லுகிறார். ஆனால் தேவன் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. நீங்கள் உலகத்திலே இருக்கிற மாதிரி அங்கே இருப்பீர்கள் செய்யாதீர்கள். உங்களுடைய பணம் உங்களை பரலோக ராஜ்யத்திலே சேர்க்காது. நீங்கள் எவ்வளவுதான் நன்மை செய்தாலும், நீங்க வாழ்நாள் முழுக்க சம்பாதிச்ச காரியத்தை, வாழ்நாள் முழுக்க சேர்த்து வச்ச சொத்துக்களை நீங்கள் தான தர்மம் செய்தாலும் உங்களுக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்காது. ஏன் தெரியுமா? மனுஷனால பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. மனுஷனுடைய ந-, கிரியையினால இல்ல. மனம் திரும்புதல் என்பது கிருபையினால உண்டானதே தவிர கிரியையினால அல்ல. நீங்கள் செய்கிற காரியங்கள், நான் வாழ்நாள் முழுக்க சம்பாதிச்சதெல்லாம் தானம் தர்மம் கொடுத்து நான் சன்னியாசியா, நான் ஒன்றுமில்லாமல் போனால் எனக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்குமா? கிடைக்காது. நான் நன்மையெல்லாம் செஞ்ச பரலோக ராஜ்யம் கிடைக்காது. நன்மை செய்வதனால் பரலோக ராஜ்யம்னா எதற்கு கிறிஸ்து வரணும், எதற்கு தன்னை ஜீவனை கொடுக்கணும்? அவர் வந்தது ஒன்றுமில்லாமல் அர்த்தமில்லாமல் போயிடுமே. நீங்கள் நன்மை செய்வதனாலும் நீங்கள் கிரியை செய்வதனாலும் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சுதந்திரமாய் கொடுக்கப்படாது. நீங்கள் உங்களுக்கும் நடுவே ஆண்டவருக்கும் நடுவே இருக்கிற பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பும் போது மாத்திரமே உங்களுக்கு பரலோக ராஜ்யம் கொடுக்கப்படுமே தவிர மற்றபடி அல்ல. மற்றபடி நீங்கள் என்ன செய்தாலும் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு கொடுக்கப்பட முடியாது. பூமியிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உலகத்தில் இருக்க எந்த ஜனங்களுக்கும் எந்த ஜாதியினிடத்திலும் கொடுக்கப்படாத மேன்மையான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார்.
அதெல்லாம் பூமியிலும் உண்டு, மறுமையிலும் உண்டு. இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்புங்கள். கிறிஸ்துவை பின்பற்றி போகிறவர்கள் ஏதோ வெறுங்கையை ஒன்றுமில்லாமல் அற்பமாய் உலகம் அவர்களை பார்த்து கொண்டிருக்கலாம். தேவனுடைய பார்வையில் அவர்கள் தான் விசேஷமானவர்கள். இன்றைக்கு உலக பிரகாரமா ஏதோ உங்களுக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல வீடு, நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு குடும்பம், இதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு போய்விடுவீர்கள். யாரு சொன்னா? கிடையாது. அந்தஸ்து இருப்பதனாலயோ, உலகத்துல பொசிஷன் இருப்பதனாலயோ, ரெக்கக்னிஷன் இருக்க இருப்பதனாலயோ, கிட்ட பணம் இருப்பதனாலயோ உங்களால பரலோக ராஜ்யத்துல அடி எடுத்து கூட வைக்க முடியாது. உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. எதை உங்களால செய்ய முடியும்? முடியாது. தேவனுக்கும் உங்களுக்கும் நடுவே இருக்கிற அந்த தடை சுவராகிய அந்த பாவம் ஒன்றை அறிக்கையிட்டு நீங்கள் அதை விட்டு விடும் பொழுது உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், சர்வமும் கிடைக்கும், சுலபமாய் கிடைக்கும். மனம் திரும்புங்கள், இப்பொழுதே மனம் திரும்புங்கள். தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. மனம் திரும்புங்கள், கர்த்தருடைய ராஜ்யம் மிக சமீபமா இருக்கிறது, தூரமானதல்ல. தேவராஜ்யம் உங்களுக்கு தூரமானதல்ல, அது சமீபத்துல இருக்கிறது. இதோ வாசற்படியிலே இருக்கிறது. தேவன் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார். தேவன் உங்களுக்காக மகிமையான காரியத்தை செய்வார். தேவன் உங்களுக்காக பலமான காரியத்தை செய்வார். அவர் உங்களுக்காக பெரிய பெரிய காரியத்தை செய்ய போதுமானவராக இருக்கார். ஏதோ மனிதர்களுக்காக நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாதீர்கள். எந்த மனிதரும் உங்களுக்கு செய்ய போறதில்லை. எல்லா மனிதரும் நியாய தீர்ப்பிலே வந்து நிற்கக்கூடிய ஒரு நியாய தீர்ப்பு நாள் இருக்கிறது. பூமியிலே பிறந்த முதல் மனிதனாக ஆதாமா இருக்கட்டும், கடைசியிலே மரிக்க போகிற ஒரு குழந்தையா இருக்கட்டும், ஆரம்பத்திலேருந்து முடிவரையும் எல்லா ஜனங்களும் ஒரு நாள் என் கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து நின்றுதான் ஆகணும். அதுல எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் யாரா வேணா இருங்கள், கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து நின்றுதான் ஆகணும். என் கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து நீங்கள் நின்றுதான் ஆகணும். அவர் உங்களை நியாயம் தீர்க்க கூடிய ஒரு நாள் வருகிறது. அந்த நியாய தீர்ப்பு நாளிலே நீங்கள் கறை திரை பிழை இல்லாமல் தேவனுக்கு முன்பாக உண்மை முத்துமா இருக்கணும். மனம் திரும்பி இப்பொழுது தேவனுடைய ஒப்புரவாகுங்கள். நீங்க சேர்த்து வச்சுக்கிற பொசிஷன் உங்களுக்கு ஒண்ணும் கொடுக்காது. உங்களுடைய பணம், ஆஸ்தி எதுவும் கொடுக்காது. எது ஒன்றும் உங்களுக்கு எதுவுமே செய்யாது. பூமியில இருக்கிறவரையும் அதை வைத்து நீங்கள் வாழலாம். உங்கள் ஞானம், உம்ஹும் ஞானத்தை வைத்துக் கொண்டு பூமியிலே வாழலாம், பணத்தை வைத்துக் கொண்டு பூமியிலே வாழலாம், அந்தஸ்து வைத்து பூமியிலே உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஆனா இதெல்லாம் இழக்கும் பொழுதுதான் உங்களுக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லைன்ற அந்த ஞானமே உங்களுக்கு வரும். உங்ககிட்ட எல்லாம் இருக்கு, அதை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள ஓடிக்கொள்ளுகிறீர்கள். நிரந்தரமான ஒரு விஷயம் இருக்கு, நீங்கள் ஒன்றுமே இல்லாத டெம்பரரியான விஷயத்திற்கு இரவும் பகலும் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். நிரந்தரமான ஒரு விஷயம் இருக்கு, அதை பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவுதான் ராத்திரி பகலும் பிரயாசப்பட்டாலும் இதெல்லாம் கொஞ்ச நாள்கள் தான். நீங்க பார்த்து பார்த்து கட்டின வீடு மறிச்ச பிறகு வேற யாரோ ஆளுகை செய்வார்கள். உங்களால நிரந்தரமா இருக்க முடியாது. அப்ப அந்த வீட்டுக்கே உங்க ஜீவனையும் உங்க வாழ்க்கையும் இதையும் அதையும் கொடுத்து விட்டு பரலோக ராஜ்யத்தை விட்டு விட போகிறீர்களா?
எல்லாவற்றையும் அப்படியே விட்டுட்டு தேவனுக்கு பின்பாக அப்படியே விட்டு ஒண்ணுமே இல்லாம வாங்க அப்படின்னு நான் சொல்லல. மனம் திரும்ப உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் இருக்கிற பாவத்தை அறிக்கையிடுங்கள். தேவன் இம்மையிலும் அதிகமாய் ஆசீர்வதிப்பார், மறுமையிலும் நித்திய ஜீவனை கொடுப்பார். முதலாவது மனம் திரும்புங்கள். தேவன் சர்வத்தையும் செய்வார், சகலவற்றையும் செய்வார், மேன்மையான காரியத்தை கொடுப்பார், அபிஷேகத்தை கொடுப்பார், ஆளுகளை நிறை தருவார். எல்லாவற்றையும் உங்களுக்கு தேவன் செய்ய போதுமானவராயிருக்கார். அவர் பெரிய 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 காரியத்தை கொடுப்பார். இப்பொழுதே மனம் திரும்புங்கள், இன்றைக்கே மனம் திரும்புங்கள், உங்கள் பாவத்தை அறிக்கையிடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காட்சி, ஒரே ஒரு விஷயம், முழங்கால் படியிட்டு ஆண்டவர்கிட்ட உங்க பாவத்தெல்லாம் அறிக்கையிடுங்கள், ஒப்பு கொடுங்கள். தேவனே, இதுதான் என்னுடைய பாவம், இதுதான் எனக்கு வந்து பாவமா இருக்கிறது, எனக்கு இருந்து விடுதலை கொடுங்க, என்னுடைய பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே. எனக்காக நீர் உம்முடைய ஜீவனை கொடுத்தீர், எனக்காக இந்த பூமியிலே வந்தீர், எனக்காக எல்லாவற்றையும் செய்தீர், என்னுடைய பாவத்திற்காக நீர் சிலுவை சுமந்தீர், என்னுடைய பாவத்திற்காக உம்முடைய ரத்தத்தை கொடுத்தீர், எனக்காக இவ்வளவு காரியங்கள் செய்தீர், எனக்காக இத்தனை விஷயத்தை செய்தீர், எனக்காக இவ்வளவு மேன்மையான காரியத்தை செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தகப்பனே உமக்கு நன்றி, ராஜனே உமக்கு நன்றி, மகிமையானவரே உமக்கு நன்றி. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அறிக்கையிடுங்கள், உங்க பாவத்தை சொல்லுங்க. இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். தேவன் உங்களுக்கு பெரிய காரியத்தை, மேன்மையான காரியத்தை செய்ய போதுமானவரா இருக்கிறார். பாவத்தை எவ்வளவுதான் சுமப்பீர்கள், உங்களுக்கும் தேவனுக்கும் தடையா இருக்கிற ஒரே விஷயம் பாவம். அந்த பாவத்தை அறிக்கையிடுங்கள். தேவன் உங்களுக்காக மேன்மையான மகிமையான காரியத்தை கொடுப்பார். எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். சர்வத்தையும் தேவன் மாற்றுவார், சகலவற்றையும் தேவன் மாற்றுவார், மேன்மையான காரியத்தை கொடுப்பார். பூமியில இருக்கிற உங்க பொசிஷன் உங்களை காப்பாத்தாது. நீங்க சொல்றீங்க, I have so and so degree, I have studied such a such a thing. ம்ஹும், எது ஒன்றும் காப்பாற்றாது. உங்களை அந்தஸ்து காப்பாத்தாது, படிப்பு காப்பாத்தாது, உங்க பொசிஷன் காப்பாது. உங்க பொசிஷன்ல இருக்கிறதுனாலதான் உங்களை சுற்றி அத்தனை மனிதர்கள் இருக்காங்க. அந்த மனுஷன் உங்களை சுத்தி இருக்கிறது உங்களுக்காக இல்ல, உங்க பொசிஷனுக்காக தவிர உங்களுக்காக இல்ல. உங்களுக்காக இருக்கிறவர் ஒருவரும் இல்ல, கிறிஸ்துவை தவிர.